கேஜெட்டோட பேர் சிலிக்கான் தம் நைஃப் ஃபிங்கருங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் இருக்க வெஜிடபிள்லாம் ஈஸியாக அறுவடை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. பழங்களை பறிக்கிறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க. இந்த மாதிரி கேஜெட் மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா போதும், ஈஸியாக குச்சியில் கம்பியில் அட்டாச் பண்ணிட்டு மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை சுலபமாக பறிச்சுக்கலாம். செடிகளுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான எக்யூப்மெண்ட்டுங்க. இந்த மிஷினில் மாட்டிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து மருந்து அடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். ஒரே டைமில் அஞ்சு நாசல் வழியாக வந்து ஸ்ப்ரே ஆகுதுங்க. இது வந்து திராட்சை தோட்டத்துக்கு வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குல்ல. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க. நம்ம நார்மலாக ஓஸ் வச்சு தண்ணி பாய்ச்சணும்னா அது ஒரே இடத்துல மொத்தமாக விழுகுங்க. ஆனால் அந்த கேஜெட்டை பயன்படுத்தும் போது எவ்வளோ தூரத்துக்கு வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ புகையாக போகுதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. அடடா, களைகளை வேரோட ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான வீடிங் டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக களைகளை ரிமூவ் பண்ணி அப்லோட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. செடிகளை பெஸ்ட் அண்ட் டிசீஸ்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக ஒரு பிளான்ட் கவரை போட்டு செடிகள்லாம் கவர் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். அது மேலே மட்டும் வந்து ஏர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஓப்பனிங் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. இது மூலமாக நம்ம என்விரான்மெண்ட் வந்து செடிகளை பாதுகாத்துக்கலாம். கரும்பு சோகையை உரிக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக பயிர்களுக்கு இடையில நல்லா காற்றோட்ட வசதியும் கிடைக்கும், ஈல்டு வைஸ் வந்து அதிகமாக கிடைக்குங்க. கீழே பந்தல் எழுப்புறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க. எவ்வளோ அழகாக கீழே இருக்கிற செடிகள்லாம் இந்த குச்சியில் எடுத்து வச்சு இந்த கேஜெட்டை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக டேக் போடுறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக வந்து கொடி வந்து நல்லா மேலே ஓடுங்க. சூப்பராக இருக்குல்ல. கேஜெட்டோட பேர் சுகர் கேன் பட் சிஃபருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கரும்பு பயிர்லேருந்து இந்த பட்ஸை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக வந்து நம்ம கரும்பு நாற்றை வந்து தனியாக வளர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும். அடடா, செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷின் பார்க்கறதுக்கு நம்ம நம்ம மருந்தடிக்கிற மிஷின் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வரதை கூட்டிகிட்டு செடிகளுக்கு சுலபமாக உரம் போட்டு வராருன்னு. நார்மலாக உரம் போடணும்னா பக்கெட்டில் கொண்டு போய் போடணுங்க, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. செடியில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக கடலையை மருந்தை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக அந்த மிஷின் மூலமாக விதை நேர்த்தி பண்ணுறாங்கன்ட்டு எவ்வளோ அழகாக வந்து மிக்ஸ் ஆகுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. விவசாயி பாருங்க எவ்வளோ பிரமாதமாக வேஸ்ட்டான டிஸ்க் வீலை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக ஒரு கலப்பமாக ரெடி பண்ணிட்டு அது மூலமாக எவ்வளோ அழகாக மண் வெட்டுறாருன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. இந்த வீடியோலாம் பாருங்களேங்க எவ்வளோ பிரமாதமாக கலப்பையை வந்து ஒரு சின்ன டயர் மாதிரி இருக்குது, இதில் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக நுங்கு வண்டி ஓட்டுற மாதிரி எவ்வளோ சூப்பராக களையை ரிமூவ் பண்ணிட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. எவ்வளோ பிரமாதமாக ட்ரில்லிங் மிஷின் இன்சைட் பண்ணிட்டு அதை போய் சைக்கிளோட வீலில் வச்சு எவ்வளோ சூப்பராக உடைக்கிறாங்க பாருங்களேன். நம்ம தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சத்துக்கு போட்ட ட்ரிப் லைன் பைப்லாம் கொஞ்ச நாள்லேயே வந்து மண்ணெல்லாம் மூடி மறைஞ்சிருங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக டூல்ஸ் மிஷின்லாம் பயன்படுத்தி வெளியே எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. வயலில் தண்ணி பாய்ச்சதுக்கு போட்ட ஓசை தண்ணி பாய்ச்சதுக்கு அப்புறம் சுருட்டும் போது வந்து அங்கங்கே மடிஞ்சிருங்க. அந்த வேலையை சுலபமாகிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு டூல் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த ஒரு டூலில் ஓசை மட்டும் எடுத்து வச்சு சுத்தது மூலமாக நம்ம ஈஸியாக வந்து மடிச்சிக்கலாம். வேற லெவலில் இருக்குல்ல. நம்ம தோட்டங்களில் எருவை கொண்டு வந்து கொட்டிட்டு ஆளுங்களை வச்சு தாங்க மண்வெட்டி மூலமாக கழிச்சு விட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. அடாடா, நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய பறவைங்க விலங்குலாம் விரட்டுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக வேஸ்டான வாட்டர் கேனே வச்சு அதில் பெயிண்ட் அடித்து எவ்வளோ சூப்பராக வந்து காத்தடிச்சா சுற்றுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. செடிகள் மற்றும் விதைகள் நடுறதுக்கு தேவையான குழிகளை நம்ம ஊர்லாம் கையில் தாங்க எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வீல் மாதிரி இருக்க இதை பயன்படுத்தி அதில் ஒரு கைப்பிடி மடாச்சு பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து குழி எடுத்துகிட்டே வராங்கன்ட்டு வேற லெவல் ஐடியாங்க. நம்ம ஊரில் இருக்க ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் சிஸ்டம்லாம் தோட்டத்தில் ஃபிட் பண்ணுவாங்க, சுற்றி வந்து தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் இது பார்க்கறதுக்கே வந்து ஸ்ப்ரே கன்று மாதிரி இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ தூரத்துக்கு வந்து தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்கன்ட்டு வெளிநாட்டுலாம் வேற லெவலுங்க. வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக இந்த டூலை பயன்படுத்தி முட்டைக்கோசில் எக்ஸ்ட்ரா வந்திருக்கக்கூடிய இலையெல்லாம் எவ்வளோ சூப்பராக ரிமூவ் பண்ணுறாங்கன்ட்டு வேற லெவலில். இப்போலாம் கரும்பு ஜூஸ் போடுறதுக்கு நிறைய மிஷின்லாம் வந்துருச்சுங்க. ஆனால் அந்த காலத்துலாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ரெண்டு கட்டைக்கு இடையில இந்த கரும்பு எடுத்து வச்சுட்டு சுற்றுறது மூலம் எவ்வளோ சூப்பராக ஜூஸ் போட்டிருக்காங்கன்ட்டு. அதுலேயும் பாருங்கள், அந்த கட்டையை சுற்றுறதுக்கு எவ்வளோ சூப்பராக பைக்கை யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு வேற லெவலில். வெளிநாட்டுலாம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி அதுவும் வெயில் படாமல் இருக்கிற கொடையெல்லாம் வச்சுக்கிட்டு எவ்வளோ சூப்பராக உக்காந்தபடியே திராட்சை கொடியில் எக்ஸ்ட்ரா வந்துருக்கூடிய சைட் பிரான்ச்சஸ்லாம் எவ்வளோ சூப்பராக ப்ரூனிங் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊரில் தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக சின்ன சின்ன கம்பிகள்லாம் வளைச்சி அதே வந்து கலப்பமாக ரெடி பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வெங்காய பயிர்களுக்கு இடையில வந்து உழுதுகிட்டே போகிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம வீட்டு தோட்டங்களில் வரக்கூடிய கிளைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான வீடிங் டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து களை எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. வீடியோவில் பாருங்கள், பனானா ட்ரீஸில் எக்ஸ்ட்ரா வந்துக்கூடிய சக்கர்ஸ்லாம் இவர் எவ்வளோ பிரமாதமான சவலை பயன்படுத்தி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறாருன்ட்டு வேற லெவல் ஐடியாங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக உரம் மூட்டெல்லாம் மிஷின் மூலமாக பேக் பண்ணி வருதுங்க. அது ஒரு சர்க்கமாக வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து தலைக்கு எடுத்துகிட்டு போய் அடுக்கிறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லாம் வந்து உரம் மூட்டையை வந்து ரெண்டு பேர் பிடிச்சி தலைக்கு தூக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வேலையை முடிக்கிறாங்கன்னு. எங்கப்பா நிலத்தை உழுகிறதுக்கு எப்படி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இதை பயன்படுத்தி எப்படி வந்து நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இதை பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு கம்பளி பூச்சி நின்றுட்டே போகிற மாதிரி தாங்க ஃபீல் கொடுக்குது. வேற லெவல் இல்லை. இந்த வீடியோவில் பாருங்களேன், வாழைக்கட்டைங்களுக்குலாம் எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷனை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு. நம்ம நார்மலாக தண்ணி பாய்ச்சறதோ இல்லை ட்ரிப்பு வச்சு பார்த்ததை விட அந்த ஸ்ப்ரிங்க்லர் தாங்க வாய்க்கெல்லாம் செட் ஆகும். சூப்பராக இருக்குல்ல. பாத்திகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நார்மலாக நம்ம உரத்தை போட்டு தண்ணி பாய்ச்சணும்னா வர போர்ஸ்லேயே எல்லாமே ஒரே பக்கத்தில் அடிச்சுட்டு போயிருங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் தண்ணி கட்டி போட்டு அது மூலமாக பாய்ச்சறது மூலமாக பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ஒரே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுதுன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க அந்த ஐடியா. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான இரிகேஷன் ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக அஞ்சு லிட்டர் கேனில் தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு நம்ம இன்ஜெக்ஷன் போகிறதுக்கு பயன்படுத்துகிற நீடில் எவ்வளோ அழகாக அதிலே வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து ட்ரிப் இரிகேஷன் தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில். நம்ம ஊர்லலாம் வரப்படுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வேகமாக போட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல்லை அள்ளுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக முறத்தில் ரெண்டு ஹேண்டில் மாதிரி ஃபிட் பண்ணி எவ்வளோ சூப்பராக நெல் அள்ளி மூட்டை பிடிக்கிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. இப்போலாம் தீவன பயிரை கட் பண்ணுறதுக்கு நிறைய சாப்பர் மிஷின்லாம் வந்துருச்சுங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக மாடை பயன்படுத்தி சுற்றுறது மூலமாக எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல. அடடா, நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ரொட்டவேட்டருங்க. இது பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதை பயன்படுத்தி நிலத்தை உழுதுட்டே வரும்போது பாருங்கள், ஏதோ ஒரு ஏரோ வந்து கீழே மேலே கீழே போயிட்டு வர மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு.